ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். வசிய மந்திரம் பெரும்பாலும் இன்றைய காலகட்டத்தில் என்னதான் அறிவியல் முன்னேற்றம் வந்தாலும் மனிதர்களுக்கு இந்த வசிய மந்திரத்தின் மேலே உள்ள ஒரு ஈர்ப்பு என்பது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆதி காலம் முதலே சித்த புருஷர்களும் யோகிகளும் ஞானிகளும் சில நல்ல காரியங்களுக்காக இதை பயன்படுத்தினாங்க. அதற்கான மந்திரங்களை நம்ம கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இந்த இந்த நோக்கங்களுக்கு இந்த இந்த மந்திரங்களை நீங்க இந்த இந்த நியம முறைப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கான நற்பலன்கள் வந்து சேரும். தேவைகளுக்கு ஏற்ப மந்திரத்தை பயன்படுத்த சொன்னாங்க. அனாவசியமான செயல்களுக்கு மந்திரங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த காலத்துல இருந்தவர்கள்லாம் அவர்களுக்கு தெரிந்த அந்த ரகசிய முறைகளை முக்கியமான சீடர்களுக்கு மட்டும், அவங்களுக்கு தேவையான நம்பிக்கைக்குரிய நபர்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. காலப்போக்கில் இது அப்படியே விஞ்ஞான முன்னேற்றத்தின் காரணமாக இந்த வசிய மந்திரங்கள் மேல நம்பிக்கை என்பது குறைய ஆரம்பிச்சது. ஆனாலும் இந்த மந்திரங்கள், தந்திரங்கள், எந்திர முறைகள் எல்லாமே ஒரு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தான். இப்போ அஸ்ட்ராலஜி நம்ம சொல்றோம். நம்ம ஜோதிடவியல் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் கணிதத்தின் விளைவாக அதனுடைய சரியான நேரத்தை கணக்கிடும் போது, சரியான நேரத்தை நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகளை 99% கரெக்டாக சொல்லிட முடியும். ஆனால் அந்த இடத்துல அந்த நேரம், நாழிகை இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் தவறுகள் நடக்கிறதுனால தான் 100%ஓ இல்லை ஒரு 50% கூட சொல்ல முடியல, நிறைய பேருக்கு தவறுதல். அதனால தான் அது மேலே நம்பிக்கை வராமல் போச்சு. ஆதி காலத்திலலாம் சொல்லுவாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சரியான முறையில் அந்த நேர காலங்களை கணிச்சு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான அட்வான்ஸ் எல்லாம் வந்துடுச்சு, சிஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க, கம்ப்யூட்டரில் சொல்கிறாங்க. இருந்தால் கூட அந்த அளவுக்கு நம்ம கொடுக்குற அந்த டேட்டா என்பது சரியாக இல்லாத போது ரிசல்ட்டும் சரியாக இருக்காது. இதுதான் விஷயம். அப்படிதான் இந்த வசிய மந்திரங்களும் ஆதி காலத்தில் இதற்கான நூல்கள் நிறைய சித்த முனிவர்கள் நிறைய பேர் எழுதி வச்சிருந்தாங்க. இந்த ரசவாதம் செய்வது எல்லாமே வந்து ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது தான். நம்ம ஆளுங்க பூந்து இதை குறுக்கு வழியில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடையூறுகள், தவறுகள் இது மாதிரிலாம் செய்ய முற்பட்டு அதோடைய புனிதத்தன்மை, நம்பகத்தன்மை எல்லாமே போயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து அது மேலே வந்து யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஒரு சிலர் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஏன்னா இன்னமும் சித்த புருஷர்கள் இந்த கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய அந்த நிறைய விஷயமா அவர்கள் செய்கிற அந்த ரசவாதமாகட்டும் எல்லாமே இருக்குது. ஆனால் சாமானிய மக்கள்களுக்கு அது தெரியாமல் அவங்க அப்படியே பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. சித்தர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க, அவர்களுடைய லீலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்காதவர்கள் என்ன வேணால் சொல்லலாம், பார்த்தவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க, அதில் நானும் ஒருத்தன். அதனால தான் நான் நம்பிக்கையோடு ஆழ்ந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன் சித்தர்கள் இருக்கிறாங்கன்றதுனால. சித்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான அஷ்ட கர்மங்கள், இந்த மாதிரியான வசிய முறைகள் இது எல்லாமே இருக்குதான், இல்லாமல் கிடையாது. நாம் வந்து எளிமையான முறையில் சில விஷயங்களை நமக்கு ஏற்ற மாதிரி, நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கிறோம் நம்மளோட தேவைகளுக்கு. அதுதான் நம்ம இப்போ அடிக்கடி சொல்லுகிற வசிய முறைகள்லாம் அப்படி சார்ந்த விஷயங்கள் தான். இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக சொல்வதற்கு பெருசாக நம்ம வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த காலம் மாதிரி நிறைய விதிகள் வச்சுருந்தாங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம இப்போ செய்ய முடியாது. அதிகமான விதிகளெல்லாம் தளர்த்தப்பட்டு சிம்பிளாக நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கலாம். இது எல்லாமே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் வருகிறது தான். இருந்தாலும் கொஞ்சம் அதிலே மந்திரங்கள், அதாவது இறை நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த இறை மந்திரங்களுக்கு கொஞ்சம் ஆற்றல் அதிகம். அந்த ஒளியை நம்ம வந்து வெளியேற்றும் போது, அதாவது வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும்போது, அதிர்வுகளை உண்டு பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தோடு அது தொடர்பு கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சீக்கிரமாகவே நமக்கு நடந்து முடிந்துவிடும். அதனால தான் வெறும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மட்டும் இல்லாமல் சில மந்திர வார்த்தைகளை நம்ம வந்து சேர்த்து பயன்படுத்தும் போது, நாம் விரும்புகின்ற விஷயங்களுக்காக சில விஷயங்களை நம்ம செய்யும்போது விரைவாக அந்த விஷயங்கள் நமக்கு நடத்தி கொடுத்துடும் இந்த பிரபஞ்சம். அதை நம்ம கடவுள் ரூபமாக நம்ம வழிபடுறோம், அவ்வளோதான் விஷயம். கடவுள் ரூபமாக மந்திரங்களை நம்ம ஜபம் பண்ணுறோம். ஒரு தேவதையோட பேரை வச்சோ அல்லது ஒரு இறை நாமத்தை வைத்தோ இந்த மந்திரத்தை நம்ம வந்து உண்டு பண்ணுவது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு வித்தை. அதனால வெறுமனே லா ஆஃப் அட்ராக்ஷனை ஏற்றுக்கிற இந்த உலகம் மந்திரங்கள் வாயிலாக இறை நாமத்தை சேர்த்து அதில் வந்து சில அதிர்வுகளை அதிகப்படுத்துகிற சில அந்த மந்திர வார்த்தைகளை நம்ம உச்சரிக்கும் போது சக்தி என்பது பல மடங்காக உயர்ந்து இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள எளிமையான ஒரு வழியாக இருக்கும். நம்ம எண்ணத்தின் ஆற்றலை கடத்தி விரைவாக நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு வழி செய்யும். அப்படிதான் இந்த வசிய மந்திரங்கள்லாம் வேலை செய்யுது. நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான காதல் வசிய மந்திரம். சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி என்கிட்ட ஆலோசனை கேட்டார்.
அவருடைய ஒருதலை காதல் நிறைவேறாமல் இருக்குது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு. ஒருதலை காதல் அப்படின்னு சொன்னாலே முதல்ல அந்த இன்னொரு தலை, இன்னொரு ஒரு தலை, நீங்கள் மட்டும்தான் ஒரு தலையாக விரும்புகிறீங்க. அவங்க விரும்பாத போது அவங்களை கம்பல் பண்ணக்கூடாது. இது நல்ல விஷயம் கிடையாது. அவர்களுக்கு உங்கள் மேலே ஈர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணலாம். அவங்க சுத்தமாக உங்களை பற்றி நினைக்காத போது தேவையில்லாமல் அவர்கள் மனதை கெடுக்கக்கூடாது என்பது பொதுவான ஒரு விஷயம். இல்லைங்க, அவங்களுக்கு விருப்பம் இருக்குது, இருந்தாலும் சில தடைகள்னால அவங்களால என்னை விரும்ப முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த தடைகளை எடுத்து எறிவதற்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து ஏதாவது மந்திர உபாசனை செஞ்சு அவர்களுடைய மனதில் நல்ல எண்ணத்தையும் அவர்களை சார்ந்தவர்கள் மனதில் நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்தி நம்ம அதுக்கப்புறம் அவர்களை வாழ்க்கையில் துணைவியாக சேர்த்துக்கலாம். ஆனால் அவங்களுக்கே பிடிக்கலன்னும் போது சுதந்திரமான மனதை கட்டுப்படுத்த நினைக்கக்கூடாது என்பதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நல்ல விஷயமும் இல்லை, ரொம்ப சிரமமான விஷயமும் கூட. அது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அந்த நபர் வந்து செய்வது நல்லதாக இருக்கும்னு இந்த வீடியோ வாயிலாக அவருக்கு நான் பதிலை சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நாம் ஒரு பொதுவாக காதல் வசிய மந்திரம் என்பது காதல் நிறைவேறுவதற்காக பயன்படுத்துகிற ஒரு விஷயம். இதே பதில் தான் இதுக்கும். நமக்கு விரும்பாத, நம்மளை விரும்பாத ஒரு நபரை கட்டுப்படுத்த நினைக்கக்கூடாது. அது ரொம்பவே நல்ல விஷயம் கிடையாது. நம்ம மேலே அவங்களுக்கு ஏதோ ஈர்ப்பு இருக்குது, ஆனால் அவங்க வெளிப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம அதிகப்படுத்துவதற்கு இது போன்ற முறைகளை பயன்படுத்திக்கலாம். அல்லது நம்மக்கிட்ட பழகி இருந்தவங்க நம்மளை விட்டு கோச்சிக்கிட்டு ஏதோ ஒரு நம்ம செஞ்ச தவறாலேயோ இல்லை அவங்களுடைய தவறாலேயோ விலகி போயிட்டாங்கன்னு சொன்னால் மீண்டும் அவர்களுடைய மனதை நம்ம பக்கம் ஈர்க்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே உங்களோட பழகி இருந்தவங்களா இருந்தால், புதுசாக தேவையில்லாத நபர்கள் உங்களை யாருன்னே தெரியாது, அவங்கள நான் ஈர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது தவறான ஒரு செயல். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அவங்க வந்து உறவுகளில் சிக்கல் வந்துடுச்சு, திடீர் மனக்கசப்புனால பிரியிற நிலைமை இல்லை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால், குழந்தைகளுக்காக அவங்க திரும்பவும் சேரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இந்த முறையெல்லாம் பயன்படுத்தலாம். அதே போல் காதலர்களாக இருந்தவங்க மனக்கசப்புனால பிரிஞ்சுட்டாங்க, ஆனால் அவங்க சேராமல் வருத்தத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் அவர்களும் இந்த முறையை பயன்படுத்தலாம். திருமணம் ஆன புது தம்பதிகளுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வந்ததுன்னா அவர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். நண்பர்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு வந்ததுன்னா அவர்களும் இதை பயன்படுத்தி ஒற்றுமையாகலாம். உறவுகளுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வந்ததுன்னா அவர்களும் இதை பயன்படுத்தி நம்ம வந்து அவங்களுடைய உறவோட நம்ம எப்போதும் இணக்கமாக நடந்துக்கலாம். இப்படி பலதரப்பட்ட விஷயங்களுக்குமே இந்த காதல் வசிய மந்திரத்தை பயன்படுத்த முடியும். காதல் என்பதே அன்பு தானே, அதனால் அன்பை அதிகரிப்பதற்கு எந்த இடத்துல வேணாலும் நம்ம இதை பயன்படுத்தலாம்.
இந்த ஒரு வரி மந்திரம் தான் ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள், அது மட்டும் இல்லாமல் இரவு நேரம் வந்து நிசப்தமாக இருக்கிற நேரமாக இருக்கும். இந்த உலக அமைதியான ஒரு சூழ்நிலையாக இருக்கணும். அப்போ தான் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். நீங்கள் விரும்புகின்ற நபரும் தூங்குகின்ற மனநிலையில், தூங்க போகிற நிலையில், இல்லை தூங்கிக்கிட்டு இருக்கிற நிலையில் இருந்தால் ரொம்பவே நல்லது. அடுத்தது விடியற் காலை நேரம் 4 மணி, 4லேருந்து ஒரு 6 மணி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திர பாராயணத்தை அந்த நபரை, விரும்புகின்ற நபரை மனதிற்குள் உருவகப்படுத்தி கொண்டு 108 முறை துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தி சுத்தமான இடத்தில் அமர்ந்து, வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு தீபத்தை ஏற்றி முன்னாடி வச்சுக்கணும். பொதுவாகவே தீபம் என்பது ஒரு நல்ல அதிர்வலைகளை நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலையை தரும். அதனால் தீபத்தை ஏற்றி வச்சுக்கணும். அது நெய் தீபம் அல்லது எண்ணெய் தீபம் எதுவோ ஒன்று. நிசப்தமான ஒரு அறையில் யாரும் இடையூறு செய்யாமல் சுத்தமான அறையாக இருக்கணும். மனசும் சுத்தமாக அந்த குறிப்பிட்ட நபர் மேலே மட்டும்தான் இருக்கணும். அதுவும் விரும்பத்தகாத நபர் மேலே இருக்கக்கூடாது. தேவையில்லாத புது நபர்கள் மேலே கவனத்தை வைக்கக்கூடாது. உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட, அறிமுகமான, ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமான நபர்கள், அவர்களுடைய மனம் உங்களுக்காக வரணும், நீங்கள் அவர்களுக்காக இருக்கணும், உங்களுக்கு அவங்க வேணும், வாழ்க்கையில் துணையாக வரணுன்ற நல்ல எண்ணத்தின் காரணமாக மட்டுமே இதை செய்யுங்க. சொல்ல போகிற மந்திரத்தை 108 முறை சொல்லி நிறைவு செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் மந்திரம் சொல்லும் போது ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கோங்க. மந்திர ஜபம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட வேலையை பார்க்க போயிடலாம். இரவு சொன்னாலும் மந்திர ஜபத்தை முடிச்சுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு நீங்கள் உறங்க போயிடலாம். காலையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாகத்தான் மந்திரத்தை சொல்லணும். ஏன்னா மந்திரம் இறை நாமத்தை சேர்த்து வருவதனால இந்த இடத்துல சுத்தம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் எழுந்திரிச்ச உடனே செய்யலாமா, குளிக்கலாமா செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. குளித்து சுத்தபத்தமாக அமர்ந்து தான் செய்யணும். குளிப்பது உடல் தூய்மையும், விடியற்காலை நேரம் மந்திர ஜபம் என்பது மன தூய்மையை ஏற்படுத்தும். அதனால் இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடமும் தூய்மையாக அமைதியாக வாசம் நிறைந்த வத்தி கித்தி ஏற்றி வச்சு ஒரு வாசம் நிறைந்த ஒரு சூழலை கிரியேட் பண்ணும்போது சிறப்பான ஒரு பலனை அது தரும். இப்படி கண்டிப்பாக 21 நாள் கண்டிப்பாக இதை வந்து பாராயணம் செய்யணும். 21 நாள் என்பது அதிகபட்சம்தான். விரைவாகவே இந்த 21 நாளில் சிறப்பான பலனை இது கண்டிப்பாக தரும். மன நம்பிக்கையோட உங்களுடைய உறவில் சேரணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட குறிப்பிட்ட நபரை மனதில் நினைத்து இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்க. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன்.
ஓம் நமோ பகவதே காமதேவாய க்ளீம் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே காமதேவாய க்ளீம் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே காமதேவாய க்ளீம் ஸ்வாகா. ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம்தான். அற்புதமான இந்த காமதேவன் மந்திரம் உங்களுடைய உறவில் சிறப்பான ஒரு அன்பையும் காதலையும் பாசத்தையும் அதிகரிக்க செய்யும் ஒரு மந்திரமாக இருக்கும். நல்ல நோக்கத்துக்கு இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழலை அனுபவிங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமான ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வதற்கான வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நீங்களும் பங்கேற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.